மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் பாலு. இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வாரிசு சான்றிதழ்னா என்ன, வாரிசு சான்றிதழ் விண்ணப்பிக்கும் முறை என்ன, தேவையான ஆவணங்கள் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இது எதற்காக பயன்படுதுன்றதை சொல்கிறேன். ஒரு வாரிசு சான்றிதழ்ன்றது வந்து ஒருவர் இறந்துட்டார், அவர் பேரில் சொத்தோ அல்லது பணமோ அல்லது கடனோ ஏதோ இருக்குது. அதை அனுபவிக்கும் உரிமை யார் யாருக்கெல்லாம் இருக்குன்றத நிரூபிக்கிறதுக்கு ஒரு சான்றிதழ் தான் வாரிசு சான்றிதழ். அந்த சொத்து யார் யாருக்கு உரிமை கொண்டாட முடியுன்றது தான் அந்த வாரிசு சான்றிதழ் தான் வந்து அது சொல்லுது. இந்த வாரிசு சான்றிதழை விண்ணப்பிக்கும் முறை என்ன, தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்துறோம். ஒருவர் இறந்துட்டார், அந்த இறந்தவருடைய இறப்பு சான்றிதழ் ஒன்று வேணும். அப்புறம் அவருக்கு யார் யாரெல்லாம் வாரிசுதாரரோ அவர்களோட அத்தனை பற்றியும் கட்டாயம் இணைக்கணும். அவர்கள் ஒவ்வொரு எல்லாத்தருடைய ஆதார் கார்டு வேணும். ஆதார் கார்டு ப்ளஸ் வந்து யார் இதை விண்ணப்பிக்கணும்னா வாரிசுதாரர்கள் யாரேனும் ஒருவர் விண்ணப்பிச்சா போதும். அவருக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று வேணும், ஒரு மொபைல் ஓடிபி ரன் பண்ணுறதுக்கு ஒரு மொபைல் ஒன்று வேணும். மேலும் அனைத்து வாரிசுதாரர்கள் கல்வி தகுதி, வயது, தொழில் இது போன்றதை விண்ணப்பிக்கிறதுல உள்ளே கொடுக்குற மாதிரி இருக்கும். ரேஷன் கார்டு வேணும். மேலும் வாரிசுதாரர்களில் யாரேனும் ஒருவர் இறந்திருந்தால் அவரோட இறப்பு சான்றிதழை கட்டாயம் உள்ளே கொடுக்குற மாதிரி இருக்கும். எல்லாம் வச்சு நீங்கள் இணையதளத்தின் வாயிலாக வாரிசு சான்றிதழுக்கு விண்ணப்பிச்சிடலாம். அது தாசில்தாருக்கு போய் தாசில்தார் வந்து உங்களுடைய ஆர்ஐ யாரோ அவங்களுக்கு வந்து விஓவுக்கு வந்து விசாரணை மேற்கொள்வாங்க. விசாரிக்கும் போது உங்களை அழைத்தாங்கன்னா நேரில் போயிட்டு ஒரு இரண்டு சாட்சி வச்சு போதுமான விளக்கம், எப்போ இறந்தாங்க, என்ன ஏது, வாரிசார் எத்தனை பேர் எல்லாமே விளக்கம் கொடுத்து இது ரிட்டன் அவங்க தாசில்தாருக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. தாசில்தார் உங்களுக்கு வாரிசு சான்றிதழ் கிடைக்கிற வழி பார்ப்பாங்க. நீங்கள் அதை ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் வாரிசு வாரிசு சான்றிதழை. ஒருவேளை இதில் யார் யாரெல்லாம் வாரிசாராக சேர்க்கணும், என்ன விவரம், யாரெல்லாம் வாரிசார்கள் வருவாங்க, முதல் நிலை வாரிசுனா என்ன, இரண்டாம் நிலை வாரிசுனா என்னன்றதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.